வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. மழைப்பொழிவு காலையே பதிவு செய்யப்பட்டது. அதிகபட்சமாக அவலாஞ்சியில் இருபத்தி ஒரு சென்டி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்ட அவலாஞ்சியில் இருபத்தி ரெண்டும், வால்பாறையில் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது சின்ன கல்லாரியில். அடுத்தபடியாக இன்றைய ம வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு ரத்னகிரி அருகே கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து வெல் மார்க்டு லோ பிரஷராக, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, எல்லாம் ஒன்று தான் பேர் என்ற அமைப்பில் நீடிக்கொ நீடித்து கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா மற்றும் கோவா வடக்கு கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில், வடக்கு கர்நாடகா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிர தாழ்வு பகுதி தொடர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்தாலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையாகவே வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்கும். மகாராஷ்டிராவோட கடலோரத்திற்கு சற்று உள்ளேயே நீடித்து கொண்டிருக்கும். உள்ளே விலகி போனாலும் காற்று குவிதல் என்பது மகாராஷ்டிரா கோவாவில் அதிகமாக குவியும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் எப்படி மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் கனமழை, கர்நாடகாவில் மிக கனமழை, அதி கனமழை. கர்ந கேரளாவில் வயநாடு குடகெல்லாம் அதி கனமழை, அதீத கனமழை பொழிவும் பொழிய போகிறது வரக்கூடிய நாட்களில். இதனால் வால்பாறை மழைப்பொழிவு என்பது பதினைந்து என்பது இன்றைக்கு இருபதாக உயரும். அவலாஞ்சி மழைப்பொழிவு இருபத்தி இரண்டு என்பது முப்பதாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஐந்து கூட போகலாம் நாளைய நாளைய மழை. ஆக ஓரிரு நாள் முப்பது முப்பத்தைந்து என்கின்ற சென்டிமீட்டர் சென்டிமீட்டரில் மழைப்பொழிவு எட்டும். சின்ன கல்லாரில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டும். பிற மாவட்டங்களில் ஐந்து பத்து என்று இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரளாவில் இதை விட கூடுதலாக இருக்கும், கர்நாடகாவில் அதை விட கூடுதலாக இருக்கும், கோவா மகாராஷ்டிரா அதை விட கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இது அரபிக்கடல் சிஸ்டம். வங்கக்கடலில் அந்தமான் கடற்பகுதியில், அதாவது ஏற்கனவே தெற்கு மத்திய வங்கக்கடல் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்று சுழற்சி நேற்று அந்தமான் கடற்பகுதியை நோக்கி நகர்ந்தது. இப்பொழுது வடக்கு அந்தமான் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக இப்படி வடக்கு வங்கக்கடற்பகுதியை இருபத்தி ஏழாம் தேதி சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். இருபத்தி எட்டாம் தேதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், முப்பதாம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும். அது இதுவும் புயலாக உருவாக வாய்ப்பில்லை. அப்போ சக்தி என்பது பெண்டிங்.
மொன்டாவும் பெண்டிங் தான். ஆக ரெண்டுமே புயலாக மாற வாய்ப்பில்லை. இதுதான் நீடித்த நின்ற மழைப்பொழிவை பருவமழையை அதிகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். புயலாக உருவானால் கடல் நீராவி கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதிவிடும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். கடலில் வெப்பம் சேமிப்பு பட்டமாக சேமித்து வைத்து கொண்டே இருக்கும். ஆக மழைப்பொழிவு வருங்காலங்களில் நிறைய கொடுக்கணும்னா இப்படி மண்டலங்கள் தாழ்வு பகுதிகள் உருவானதுதான். புயல் என்பது த புயல் என்பது தீவிரமடையாமல் ஆழ பதியாமல் இப்படி கரையோரமாக அமைவது மிகச்சிறப்பு. நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பு தான். ஆக அடுத்த நிகழ்வும் இணைந்து கொண்டு முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள் மற்றும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கோவாவிற்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதே நேரத்தில் வங்கக்கடல் நிகழ்வும் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், அப்புறம் அது கரை கடந்து உள்ளே போகும்போது முப்பது முப்பத்தொன்னாம் தேதியெல்லாம் சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் பகுதிகளுக்கும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, இப்போ எப்போ இன்றைக்கு எப்படி எங்கே மழைப்பொழிவு தீவிரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பெய்யும் மழை பாலக்காட்டு கணவாயில் அப்பாஜி கவுண்டர் மதியில் நேற்றைக்கு பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னைக்கு பதினைந்து சென்டிமீட்டராக உயர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நாளையும் பதினைந்து சென்டிமீட்டராக இருக்கும் அப்பாஜி கவுண்டர் மதியில். இந்த மழை தான் சாரலாக பொள்ளாச்சி வடக்கு மற்றும் வடகிழக்கு, நெகமம், காட்டம்பட்டி என்ற வழியில் அப்படியே சாரலாக வரும். தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படியே முக்கோணம், ஆறுவேலூர் தாண்டி, உடுமலை தாண்டி அப்படியே மடத்துக்குளம், பழனி வரைக்கும் சாரல் எட்டும். அப்படியே கோயம்புத்தூருக்கும் சாரல் எட்டும், ஈரோட்டுக்கும் எட்டும். நம்ம ஏற்கனவே சொன்னதான் கிருஷ்ணகிரி, தருமபுரி எட்டும், பழனி வரை எட்டும். இந்த பக்கம் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேனி சாரல் மதுரை வரை எட்டும், குற்றால சாரல், தென்காசி சாரல் திருநெல்வேலி பாளையங்கோட்டை வரை எட்டும், ஆரல்வாய் மொழி சாரல் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதி வரைக்கும் எட்டும். ஓகேயா, ரைட். அதுக்கு மேலே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், இதே தான் முப்பதாம் தேதி வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். மாலை வந்துவிட்டால் கொஞ்சம் கூடுதல் தூறல். முன்னிரவிலே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தொடர் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எதுவுமே மழை இல்லை, தொடர் தூறல். நம்ம ஏற்கனவே சொன்னோம் நேற்றுக்கு இங்கொன்றும் அங்கொன்றும் தூறல் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பொட்டு பொட்டு பொட்டுன்னு இங்கே ஒரு தூறல், அங்கே ஒரு தூறல், குலோப்ஜாம் தூறல். குலோப்ஜாம் தூறல்னா பெரிய பெரிய தூறல், பெரிய பெரிய துளி குலோப்ஜாம் மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றும் பொட்டு பொட்டுன்னு விழுந்துட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட தூறல் வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கும். எப்போ வரும் எப்போ நிற்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேரளாவில் ஃபோர்ஸ் ஆகும்போது இங்கே வந்து விழும், அங்கேருந்து இங்கே வந்து சேர்றதுக்கு லேட் ஆகும். அங்கே நைட்டு புறப்பட்டதுன்னா விடிய காலம் வரும், மாலை புறப்பட்டதுன்னா நள்ளிரவில் வரும், நள்ளிரவில் புறப்பட்டால் அதிகாலை வரும். இப்படி மழைப்பொழிவு இங்கே வந்து கொடுக்கும் பொட்டு பொட்டுன்னு. இது முன்னிரவில் நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
டெல்டாவை விட தென் மாவட்டம் கொஞ்சம் கூடுதலாக, இதை விட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு நல்ல மழை தெரியுதுங்க. இந்த மாத இறுதியில் இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது, முப்பது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு மிதமான மழை தெரிகிறது. மிதமான மழை ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வருவது அப்படியே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து திருப்பத்தூர் மற்றும் வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் வெப்பச்சலன மழையாக உருவாகி கடலோரம் வரைக்கும் வந்து கொடுக்கும். இடியெல்லாம் இல்லாத ஒரு சாரல் மழை. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு கருமேகம் மேற்கேந்து திரண்டு வரும். அது பார்த்திங்கன்னா வழக்கமாக நீங்கள் எப்போதும் அனுபவிச்சிருப்பீங்க, இந்த மேகம் மழையாக பரப்போது, இந்த மாதிரி தான் நம்ம நிறைய நாட்கள் பார்த்துருக்கோமே, இந்த மேகம் மழை தராதுன்னு நினச்சிட்டு நீங்கள் பயணத்தை மேற்கொள்வீங்க. ஆனால் அது சிறு மேகமாக இருந்தாலும் நிறைய மழை தரும். அது முதல்ல புரிஞ்சுங்க, தென்மேற்கு பருவமழையில் வரக்கூடிய மேகம் அப்படியே மழை தரும். சிறு மேகம்தான் இருக்கும். இப்படிப்பட்ட மேகம்லாம் முன்கெல்லாம் மழை தந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு வரக்கூடியது, நாளைக்கு வரக்கூடியது, வரக்கூடிய நாட்கள் சிறு மேகமாக இருந்தாலும் அது தொடர் தூறலை கொடுக்கும். அப்படி இந்த மாத இறுதி நாட்களிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்லாம் இந்த மாத இறுதி நாட்கள் கொஞ்சம் தூறல் நனைக்கும் மழை கூடுதல் பரப்பில் இருக்கும். இரவு நேரம் இருக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீடித்திருந்துட்டு போகும். டெல்டாவுக்கு இருக்கும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், அவ்வப்பொழுது நனைக்கும் மழை. தென் மாவட்டங்களுக்கு இருக்கும் அங்கொன்றும் இங்கொன்று தூறல், தென் மாவ ஆங்காங்கே நனைக்கும் மழை. இப்படி இருக்கும் இந்த மாத இறுதி நாட்களில். ஜூன் முதல் வாரத்தில் முற்பகுதியில் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரம் குறையும் மழை. ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை தீவிரம் குறையும். இங்கே வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கூடும். லேசான மழை என்பது மிதமான மழையாக ஆங்காங்கே பொழியும். ஒன்றாம் தேதியிலேருந்து அது மாலை இரவு மழை ஒன்றாம் தேதியிலேருந்து ஐந்து ஆறாம் தேதி வரைக்கும். மீண்டும் ஏழாம் தேதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் வலுப்பெறும். இரண்டாவது வாரத்தில் நல்ல வலுவாக இருக்கும். இங்கேயும் சாரல் வரும். இதுதான் நம்முடைய வானிலை அறிக்கை. ஆக தொடர்ந்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரை இது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதி வரை நல்ல மழை இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.